ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா வஉசி பூ மார்க்கெட்டு சேலத்தில் இருக்கோம். எதுக்கு அப்படின்னா நம்ம அக்கா பையன் கிரக பிரவேசத்துக்கு வந்து வேண்டிய பூ வந்து தேவையாக இருக்குது சாமிக்கு. அப்புறம் மாலை கட்ட ஆர்டர் கொடுத்துருந்தோம். அவரை பார்த்து மாலைலாம் ஆர்டர் வாங்குறதுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்னும் நிறைய பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அதனால் அதுக்கோசரம் ஃபஸ்ட்டு பூ வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ மார்க்கெட் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா வந்து சேலம் அக்ரஹாரம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து வஉசி மார்க்கெட் அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ். அதாவது சேலம் சுற்று வட்டாரத்திலிருந்து எல்லா பூக்களுமே இங்கே தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். மலிவு விலையில வந்து வாங்கிட்டு போய் குட்டி குட்டி கிராமத்தில் வந்து சின்ன சின்ன பூக்கடை போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து இங்கே வாங்கிட்டு போய் அங்கே விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ மலிவு விலை. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த டைரக்டாக அந்த பூக்கடைக்காரங்களே வந்து காட்டுக்காரங்களே விற்கிறாங்கனால மலிவு விலையில கிடைக்கும். அதனால வந்து விசேஷத்துக்கு இல்லை வந்து வாங்கி பூ வாங்கி கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வந்து இதில் தான் அங்கே வாங்கிட்டு போவாங்க. பாருங்க, இந்த அரளிப்பூ வந்து 50 ரூபா தான். அது வாங்கினா நம்ம வந்து வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ கட்டி வந்து சாமிக்கு போடலாம். இல்லைன்னா வந்து பூ கடவுளுக்கு ஏதாவது கொடுக்கணும் அன்னைக்கு அர்ச்சனைன்னா அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். எல்லா வகையாக இருக்கும். இதில் என்னன்னா வஉசி மார்க்கெட் வந்து ரொம்ப நாள் வந்து இங்கே இருந்தது, இயங்கிட்டு இருந்தது. பழைய பஸ் ஸ்டாண்ட் இருந்தது பார்த்தீங்களா, அங்கே இருந்தது. அப்போ வந்து இதை ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாம் நீட்டாக. ஏன்னா மழை பெஞ்சா ஒரே சேராக இருக்கும், காலே வைக்க முடியாது. அந்த மாதிரி இருந்ததுனால இப்போதைக்கு டெம்பரவரியாக நீங்கள் அங்கே போய் இருங்க பழைய பஸ் ஸ்டாண்டில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்துட்டு கவர்மெண்ட்டு இதெல்லாம் சிமெண்ட் போட்டு கட்டடம் எழுப்பி ரூம் ரூமாக டிவைட் பண்ணி இப்போ வந்து வஉசி மார்க்கெட்டை வந்து இங்கே கொண்டு வந்துட்டாங்க. நீட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காரை கூட்டி விட்டால் வந்து நல்லா இருக்கிற மாதிரி. ஆமாம், முதல்லலாம் மழை வந்தால் கால் வைக்க முடியாது. ஏன்னா முதல்ல வந்து ஓப்பனாக இருந்தது மேலே. இப்போ வந்து கட்டடம் கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நீட்டாக இருக்குது. இல்லைன்னா ஒரே ஸ்மெல்லாக இருக்கும். அதனால அதுக்கோசரம் பூ வாங்க வந்திருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நிறைய பூ வகைகள் எல்லாமே இருக்கும். பூ கட்டுறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்கும். இதை ஒருத்தர் ஃபோட்டோ பிடிங்க அப்படின்னாரு. இது வந்து அந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஆனதுக்கு தலையில மட்டை வைக்கிறதுக்கு இதையும் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. ஸோ அதுக்கோசரம் அதை எடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பூ பாருங்க எவ்வளோ வகை வகையாக இருக்கும். நல்லா வெரைட்டிஸ், எல்லா வெரைட்டிஸுமே இருக்கும். இங்கே எதுவுமே இல்லாதது வந்து எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் வந்து சொல்லுவாங்க, சேலத்துக்கு போனீங்கன்னா அப்பம்மா தவிர்த்து வேற எல்லாமே காசுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பழமொழியா சொல்லுவாங்க. அந்த மாதிரி சேலத்துல வந்து கிடைக்காத பொருளே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா பொருளும் இருக்கும், அப்பம்மாவை மட்டும் வாங்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். போன தடவை பாருங்க வீடியோல வந்து செவ்வாப்பேட்டையை பத்தி போட்டிருந்தேன் நான். அங்க பாத்திரங்கள் வந்து சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரங்கள்லாம் வந்து எப்படி வந்து விலை வந்து மலிவா இருக்கோ அந்த மாதிரி பூ வந்து இங்க வஉசி மார்க்கெட்னா பூக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். எங்க இருக்குன்னா நம்ம வந்து அதாவது வாழப்பாடி பஸ் வருது பாத்தீங்களா, டவுன் பஸ்ஸு, அந்த வாழப்பாடி பஸ்லாம் இந்த வஉசி மார்க்கெட்டு அக்ரஹாரம் பூந்து தான் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்டு வந்து அந்த இடத்துல இறங்கிக்கலாம். அந்த பழைய பஸ் ஸ்டாண்டு டு வாழப்பாடி போகிற வழியில் இருக்குது அக்ரஹாரம் 1, அப்புறம் அக்ரஹாரம் 2, அந்த மாதிரி இருக்கிற இதில் வந்து இங்கே இருக்குது வஉசி மார்க்கெட். துளசி, அப்புறம் வந்து மறிக்கொழுந்து எல்லாமே இருக்குது. நமக்கு எதுவும் தேவையில்லை. வந்துட்டேன்னா விசேஷத்துக்கு வந்தால் வஉசி மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன்னா உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். பூ எல்லாமே வாங்கிட்டோம். அப்புறம் பழம், பூசணி எல்லாமே, வாழை இலை எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே வந்து பூ கட்டி கொடுக்குறேன்னு சொன்னார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணிட்டார், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. ஒரு மாலை தான் ரெடி ஆயிருக்கு, இன்னொரு மாலை ரெடி ஆகல. பாருங்க, இந்த மாலை தான் அந்த நம்ம வாசப்படி தலைவாசப்படிக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாலை. இன்னும் 2 மாலை ரெடி ஆகலைங்க, 7 மணிக்கு நான் கொடுத்து அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் வாங்கன்னு சொன்னார், கடைசியில் லேட் பண்ணிட்டாரு. அவர் சரி ஓகே எல்லாம் ஒட்டுக்கா கொண்டு வாங்கன்னு அவர்கிட்ட ஓகே சொல்லிட்டு அப்புறம் ஃபோட்டோ கடைக்கு வந்தோம். ஏன்னா புது ஃபோட்டோ வாங்கணும் இல்லைங்களா, 5 சாமி இருக்கிற மாதிரி நம்ம வந்து கிரக பிரவேசத்துக்கு வந்து வைக்கணும். அதனால வந்து அதுக்கோசரம் வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க. எங்களை பார்த்துட்டு வந்து லைட் செட் பண்ணிட்டார், இன்னும் நல்லா பளிச்சுன்னு எடுங்க அப்படின்ட்டாரு கடைக்காரரு. அதனால அதுக்கோசரம் ஃபோட்டோ கடைக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து அக்காவுக்கு வந்து லைட் செட்டிங்லாம் வேண்டாம், சாதாரணமாக இருக்கிற மாதிரியே வந்து ப்ளைனாக 5 கடவுள் இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் அதை செலக்ட் பண்ணியிருக்கோம் பாருங்களேன். 5 சாமி லைட் செட்டிங் வேண்டாம், அது லைட் போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது, இந்த மாதிரி சிம்பிளாக இதுதான் செலக்ட் பண்ணது. சாமிக்கு வந்து கிரகப்பிரவேசம் செலக்ட் பண்ணோம். எல்லாத்தையும் கொண்டு வந்து புது வீட்டில் வந்து இறக்கிட்டோம். எல்லாமே முடிச்சாச்சு, எந்த பொருளுமே இல்லை. எல்லாம் வந்து பழைய அக்கா வீடு எப்படின்னா ரோடு பைபாஸுக்கு அந்த பக்கம் ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு அக்காவோட வீடு. அவங்க வீடு கட்டி 15 வருஷம் ஆச்சு. இப்போ அக்கா பையன் வந்து ரோடுக்கு இந்த பக்கம் அதே 2 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் இந்த பக்கம் இவர் வந்து வீடு கட்டி வாடகை கட்டுற ரோடுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி ஓடி வந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டு திரும்பவும் அன்னைக்கு நான் பாத்திர கடை காட்டினேன் பார்த்துங்க, வீடியோவில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, கிஃப்ட் கொடுக்கறதுக்கு பூஜைக்கு தேவையான பொருட்கள் வந்து, அப்புறம் வந்து இந்த இது இருக்கு இல்லைங்களா, அவங்க அந்த வேலை செய்கிறாங்க இல்லையா அவங்களுக்கு, அப்புறம் நம்ம விருந்தினர்கள் வராங்க இல்லையா அவங்களுக்கு வந்து பிளேட்டு மாதிரி கிஃப்ட் எல்லாம் ஜாக்கெட் பிட் எல்லாம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஏற்கனவே வீட்டில் அந்த வீட்டில் அக்கா வீட்டில் வச்சுருந்தோம். அதையெல்லாம் திரும்பவும் ஒன்று விடாமல் லிஸ்ட்டு பார்த்து செக் பண்ணி டிக் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து திரும்பவும் இந்த புது வீட்டில் கொண்டு வந்து இறக்கணும் வச்சு. ஏன்னா இந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டு இருக்க முடியாது. பைபாஸுக்கு வந்துட்டேன்னா ஒரு பாலத்தையும் சுத்திட்டு வரணும், கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் சுத்திட்டு வரணும். அதுல இந்த பக்கம் 1 கிலோமீட்டர், அந்த பக்கம் 1 கிலோமீட்டர், மொத்தம் 5 கிலோமீட்டர். ஒரு பொருளை எடுக்கணும்னா 5 கிலோமீட்டர் போயிட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். அதனால லிஸ்ட் பார்த்து எல்லாம் எடுத்தாச்சு. லைட் செட்டிங் போட்டாங்க.
நல்லா ஜம்முன்னு இருந்தது. பட் காலையில் வந்து நான் வந்து வீடியோ எடுக்க முடியலைன்னா வீடு ஃபுல்லாகவே வந்து புகையாக இருந்தது, ஒன்றுமே தெரியல. சரி ஓகே, புகை எல்லாம் கம்மியான பிறகு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து காலையில் எடுக்கலை. பூஜை முடிஞ்சிட்டு நான் வீடியோ எடுத்தேன் நான். இந்த பூஜைக்கு வந்து அக்காவோட பையன், அவங்க மிஸ்ஸஸ் மருமகள் ரெண்டு பேரும் தான் வந்து பூஜைக்கு வந்து உக்காந்தாங்க. மனையில் வந்து உட்கார்றது அவங்க. பெரியவங்களை உட்கார சொன்னாங்க, வேணான்ட்டாங்க. ஏன்னா அவங்க வீடு கட்டும்போது நாங்கள் உட்காந்துட்டோம், அதனால இது உங்கள் வீடு தானே, நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா பையனும் அவங்க மிஸ்ஸஸ் மருமகளும் தான் வந்து உட்காந்தாங்கன்னு வச்சேன். இது விளக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் செவ்வாய்ப்பேட்டையில் வாங்கினது. ரொம்ப நீட்டாக அந்த எண்ணெய்லாம் வந்து சொட்டாமல் வந்து அழகாக இருந்தது, லட்சணமாக இருந்தது இந்த விளக்கு. அதனால அந்த திரி பார்த்தீங்கன்னா எரியுறது பாருங்க, அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்குது பாருங்களேன். அதுக்கோசரம் இதை எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் அக்கா பையன் வந்து மருமக ரெண்டு பேருமே வந்து காலையில் பூஜைக்கு வந்து உட்காந்தாங்க. இதை முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் வந்து டிஃபன் ரெடி பண்ணிட்டோம். டிஃபன் எப்படி ரெடி பண்ணணும்னா வந்து இதெல்லாம் பேக்கிங் வந்து கொண்டு வந்துட்டோம்ப்பா. எல்லாமே குப்தால சொல்லி பேக்கிங் ஒரே இதே வைக்கிற மாதிரி எல்லாம் சாம்பார் சட்னி முதல் ஒரே பேக்கில் வச்சு கொண்டு வர மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஓப்பன் பண்ணி வச்சு அவங்களுக்கு சாம்பார் தனியாக, சட்னி தனியாக அப்படின்னு பிரித்து அப்படியே டேபிள் மேலே வாட்டர் பாட்டிலோட வச்சுட்டோம். ஏன்னா ஒரே சத்தமாக இருக்கும், சாம்பார் கொண்டு வா, சட்னி கொண்டு வா, இங்கே இது கவனிக்கல அது கவனிக்கல அப்படின்னு மிஸ் ஆகும் கண்டிப்பாக கூட்டத்தில். ஆனால் இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக வந்து அமைதியாக இருந்துச்சு. அந்த சாப்பிட்ற இடம் வந்து சத்தம் இல்லாமல் நீட்டாக அமைதியாக அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டு நீட்டாக எழுந்திரிச்சு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா சாம்பார் கொண்டு வா, சட்னி கொண்டு வா, இதை கொண்டு வான்னு ஒரே கத்தலாக இருக்கும். சாப்பிட்றவங்களுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதெல்லாம் அதனால் வேண்டாம்னு சொல்லி குப்தால வந்து இந்த மாதிரி எல்லாம் அப்படியே செட்டாக மினி மீல்ஸுன்னு சொல்லிட்டு செட்டாக காலையில் வாங்கிட்டோம். அதே மாதிரி மத்தியானம் வந்து மினி மீல்ஸுன்னு சொல்லிட்டு லஞ்சுக்கும் அதே மாதிரி செட்டாக வாங்கிட்டோம். நீட்டாக இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கும் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நாங்கள் வந்து வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஈஸியாக இருந்தது நிஜமானுமே சர்வ் பண்ணுறது எங்களுக்கு வந்து ஈஸியாக இருந்தது, எந்த தொந்தரவும் இல்லை. அவங்க வந்து உட்காந்த பிறகு பேக் கொடுத்துட்டாங்கன்னா அவங்கவுங்க பிரித்து சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. ஸோ அது இல்லாமல் ஒரு 15 பேக் இருந்தது, அதுவும் அக்கம் பக்கத்துலலாம் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் இருக்கிற ஏரியா. அப்படியே இப்போல்லாம் வந்து அப்படியே இருக்கிற இடம்லாம் வீடுகளாக ஆயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே பார்த்தாலும் வீடுகள். முதல்லலாம் இந்த பக்கம் வரவே முடியாது, இப்போ வீடுகள் ஆயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். Thank you, bye bye, see you, miss.